இந்த சம்பவத்தை நீங்க வாஸ்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஆண்டவர் அந்த சொத்து பிரச்சனையை தீர்க்கவே இல்லை அவர் இந்த உலகத்துக்குரியவரே கிடையாது எந்த போயிரு உங்க ரெண்டு சொத்து பிரச்சனைக்கு என்ன வச்சது யாருன்னு கேட்டார் ஏன்னா அவர் இந்த உலகத்துக்குரியவர் இல்ல இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா கொஞ்சம் விட்டு கொடுக்க மனநிலை இல்ல நீங்க பரலோராஜம் போக முடியுமா முடியாது நிறைய பேர் இருக்காங்க இந்த கேட்டகரியில அநேகர் இருக்கிறாங்க சொத்து பிரச்சனை வந்துட்டா மிருகம் போல இருக்காங்க சொத்து புயல் வந்துட்டால் பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க சொத்து பிரச்சனை வந்துட்டா உருட்டும் புரட்டும் உள்ளவங்களா இருக்காங்க சொத்து பிரச்சனை வந்துட்டால் நீதியை புரட்டி அநியாயமாட்டு அநியாயத்தை புரட்டி நீதியாக மாற்றக்கூடியவங்களாக இருக்கிறாங்க ஆண்டு ஒரு தீக்கவே இல்லை அவர் என்னென்னமா சொன்னார் என்னை வச்சிருக்கிறது யார் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஐஸ்வர்யம் எல்லாம் ஒன்று அடுத்து அடுத்த வசனம் வாசிங்க பதினஞ்சு வசனம் வாசிங்க பின்பு அவர் அவர்களை நோக்கி பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்க ஒரு விசுவாசியை குறித்து எச்சரிக்கை அப்போ அந்த பிரச்சனை அவர் அங்கே ஒன்று தீர்க்கல எந்தாலேயும் போங்க ஏன்னா அவர் இந்த சொத்து பற்றி உள்ள ஈடுபடவே ஈடுபட தெரியும் சொத்து பிரச்சனை ஒருத்தன் வாரான அர்த்தம் என்ன அவங்க கண்டிப்பாக ஒன்றுக்கும் சமரசமாக வரவே மாட்டாங்க சொத்துக்கு மேலே ஆசிரியனால வராங்க இல்லை கொஞ்சம் விட்டுட்டு போ விட்டு போட்டு இல்லை எடுத்துகிட்டு போடுங்கிற மனதில் இருக்கா இருக்காது ஆண்டவரும் சொல்லிட்டாரு அதுக்கு நான் உரியவங்கள் அல்ல பொருள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று பன்னிரெண்டாவது அதிகாரி லூக்கா பன்னிரெண்டு இருபது வாசிங்க தேவனோ அவனை நோக்கி தேவனோ அவனை நோக்கி இன்னும் சேர்க்கணும் இன்னும் நிலம் சேர்க்கணும் அந்த நிலம் எனக்குள்ளது பேராச பொருளாச மனுஷனை பார்த்து சொல்ற மதிகேடனே செத்த நரக உங்களுக்கு செத்த நரகம் உங்களுக்கு இருதை இல்லாதவங்களா இருக்கிற மதிகேடனே தேவனோ அவனை நோக்கி மதிகேடனே

கொடுக்க மன இல்லாம சரி என் தம்பி தானே எடுத்துட்டு போட்டு சரியா என் மகன் தானே எடுத்துட்டு போட்டு சரியா என் மக எடுத்துட்டு போட்டு அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலை இல்லாம தனக்கனியே பொக்கிஷங்க சேர்த்து கொடுக்கக்கூடியவங்க இல்லைன்னா தான் பிடிச்சிருக்க கூடிய அந்த பிடியிலேயே பிடிவாதமா இருக்கக்கூடியவங்க தேவனுக்கு என்று பொக்கிஷம் சேர்த்து வைக்கல தேவன் அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு மதிகிடனே ஏன்னா ஒன்னு நீங்க கொண்டு போறதே கிடையாது ஒன்றுமே கொண்டு போகிறது தனக்காக பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கக்கூடிய எந்த மனுஷனாலும் சரி தன் குடும்பத்துக்காக பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கக்கூடிய எந்த மனுஷனாலும் சரி எந்த மனுஷனாலும் சரி தேவன் சொல்கிறார் மதுக்கீடுன்னு சேர்க்கக்கூடாதா சேர்க்கணும் தேவைக்கு போதுங்கிற மனநிலையோட மீதி இருக்கா அது ஏழைகளுக்கு கொடுக்கூடியவங்களா இருக்கும் எபேஸ் இருக்கிற நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுது பொருள் ஆசை பண ஆசை உள்ளவங்களா இருந்தா நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல சேரவே முடியாது ஒன்று திமுத்தையும் ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் ஒன்று திமுத்தையும் ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிப்பீர்கள் ஒரு மனுஷன் உண்மையிலே ஐஸ்வர்யவானா இருப்பானே ஆனால் ஏழைகளுக்கு கொடுக்கணும் பதினெட்டாம் வசனம் வாசிங்க நன்மை செய்யவா நற்கரியர்களில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமா கொடுக்கிறவர்களும் உதாரண குரணம் உள்ளவர்களுமா இருக்கவும் அப்ப நீங்க ஐஸ்வர்யவான்களா இருந்தா அடுத்தவங்களுக்கு உதவுங்க நான் சொல்றது இது ஒண்ணுதான் ஏன் பக்கத்துல ஏத்துங்கட நல்லா இருக்கிறீங்களான்னு கேளுங்க வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களாங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க நீங்களும் நல்லா இருப்பீங்க